சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அன்புமணி நேரில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், ராமதாஸ் திட்டவட்டம். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் பாமகவில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் என அன்புமணி கூறியது ஒரு விமர்சனமாகத்தான் இருக்கிறது. இப்போ பாமக நிர்வாகிகள் ராமதாஸ் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பாமகவில் கடந்த சில மாதங்களுக்காகவே கட்சி அதிகாரத்தில் நிறுவனர் ராமதாசுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையே மோதல் வலுவந்து வருகிறது. இதனிடையே மாவட்ட வாரியாக கட்சி பொது பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி நடத்திய நடத்தி வருகிறார். இப்போது காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அன்புமணி பாமகவில் எழுந்துள்ள பிரச்சனைகளுக்கு திமுக தான் காரணம் என குற்றச்சாட்டியிருந்தார். இந்த நிலையில் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாமக கௌரவ தலைவர் G K Mani, M S A Arul ஆகியோரையும் நலம் விசாரிக்க கட்சியின் நிர்வாகிகள் ராமதாஸ் நேற்று சென்னை வந்தார். அப்பொழுது அவரிடம் பாமக பிரச்சனையில் திமுக தலைமை ஏற்கிறது என அன்புமணி விமர்சித்திருக்கிறார். இதனையடுத்து பார்த்தீர்கள் என்றால் செய்தியாளர் செய்தியாளர்களிடையே பேசியிருந்த அதற்கு பதிலளித்த ராமதாஸ், இது அப்பட்சமான பொய், அபாட்சமான பொய், கடைந்தெடுத்த பொய் என்று கூறியிருக்கிறார். தொடர்ந்து அவர் கூறியது, அன்புமணி கூட்டத்தை கூட்டும் நேரில் எம் எஸ் எக் எக்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கலாம். அவர்கள் உடல் பிரச்சனைகளில் மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது வரை பார்த்தீர்கள் என்றால் அன்புமணி உட்பட்ட அவர்களோட வேலைகளை அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மன்மி மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாக கூறும் அன்புமணி நேரில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இது பற்றி பேச பேச தெரியும் என இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது என்னவென்று பார்த்தால், இதனை அன்புமணி நேரில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வந்து ராமதாஸ் திட்டவட்டமாக செயல்களை செயல் கொண்டு தான் இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வர காணொளி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.